அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல தமிழக அரசாங்கம் மூலமா வெளிவரக்கூடிய அரசு ஆணைகளை நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான ஜிஓக்கு வந்து அவங்க வந்து வெளியிடுவாங்க. அதுல மெயினா நம்ம அப்லோட் பண்றது இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாகவும், கல்வி சம்பந்தமாகவும் என்னென்ன அரசு ஆணைகள்லாம் அவங்க வெளியிடுறாங்களோ, நம்ம அத ப்ராப்பரா வீடியோவா அப்லோட் பண்ணுவோம். அதில பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா வெளியான ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வெளியான ஒரு ஜிஓ தான் இப்ப நீங்க பார்க்குறது. இந்த ஜிஓவுடைய எண் என்ன அப்படின்னா, நூத்தி எண்பத்தி நாலு. வெளியான நாள் பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு ஏப்ரலு. இந்த ஜிஓ வெளியிட்ட டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னா, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஓகேங்களா? அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜிஓவுடைய கன்டென்ட் என்ன அப்படின்னா, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஒர்க் பண்ணும்போது, அதாவது கிராம உதவியாளர்கள், assistant village assistant. Village assistant வந்து அவங்க வந்து பணியின் போது அவங்க வந்து அ ஏதாவது காரணங்களால அவங்க வந்து டெத் ஆயிட்டாங்க அப்படின்னா, அவங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த பணிய வந்து வழங்குறாங்க இல்லையா? அதுல சில ஆணைகள வந்து அவங்க பிறப்பிக்கிறாங்க. அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு நாலு ஜிஓ என்ன பண்றாங்கன்னா, அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. ஸோ அதுபடி என்ன அப்படின்னா, வில்லேஜ் அசிஸ்டன்ட்டா அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க இல்லையா? அத ஒர்க் பண்ண பின்னால தான் அவங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனம் அவங்க பெற முடியும் அப்படின்னு ஆணை இருக்கு. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த நாலாவது ஜிஓ இருக்கு இல்லையா? இந்த ஜிஓ. இந்த நாலாவது ஜிஓ படி தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையால் கருணை அடிப்படையில் பணி நியமனத்திற்கென தமிழ்நாடு குடிமை பணிகள் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வகுக்கப்பட்டு ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அதுல எட்டு மூணு இருபத்தி மூணு முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. மேற்படி விதிகளில் விதி ரெண்டு டி காப்புரை ஃபோர் மற்றும் ஃபைவின் படி காலமுறை ஊதிய முறையின் கீழ் பணியமர்த்தப்படாத நபர் மற்றும் சிறப்பு காலமுறை ஊதிய முறையில் பணியமர்த்தப்பட்ட நபர் ஆகிய அரசு பணியாளர் அல்லர் என்று குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் கிராம உதவியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கலாம் என அரசளவில் நன்கு ஆய்வு செய்து முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மேற்படி சூழ்நிலையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றி பணியிடையே மரணமடைந்த கிராம உதவியாளர்களின் வாரிசார்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கலாம் என அரசு ஆணையிடுகிறது.
இவ்வாணை மனிதவள மேலாண்மை துறையிடம் பதினொன்று நாலு இருபத்தி ஐந்து நாளில் பெறப்பட்ட இசைவுடன் வெளியிடப்படுகிறது. மேலும் இந்நிலை தொடர்பாக தமிழ்நாடு குடிமைப் பணிகள் கருணை அடிப்படையிலான பணி நியமன விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு உரிய திருத்தங்கள் மனிதவள மேலாண்மை துறையால் தனியாக விடப்படும். அப்படின்னா என்ன? சிம்பிளா பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒரு அரசு ஊழியர் வந்து பணியின் போது மரணம் அடைந்துட்டாங்க அப்படின்னா, அவங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த பதவியை வந்து கொடுப்பாங்க. அது வந்து கம்பேஷனேட் கிரவுண்ட் போஸ்ட் அப்பாயின்மெண்ட்டும்பாங்க. இப்போ ஒரு அரசு ஊழியராக வந்து கன்ஃபார்மாக ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க மரணம் அடைந்தால் மட்டும்தான் அந்த போஸ்ட் வந்து அவங்க அவங்க கொடுப்பாங்க. அதுவே வந்து டெம்பரவரியாவோ தற்காலிகமாகவோ ஒப்பந்த அடிப்படையில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு காரணமாக அவங்க மரணம் அடைந்துட்டாங்க அப்படின்னா, அவங்களுடைய அவங்க அவங்க அவ்வளோதான், அவங்களுடைய பணியை வந்து அவங்க வாரிசு தரமாட்டாங்க. ஸோ பெர்மனண்ட் ஸ்டாஃபுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அப்போ என்ன போட்டுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஏற்கனவே வெளியான ஜியோல என்ன இருக்குது அப்படின்னா, காலமுறை ஊதிய முறையின் கீழ் பணியமர்த்தப்படாத நபர்கள், ஓகேங்களா, அவங்களும் அப்படின்னா அவனா யாருன்னா ஒரு பெர்மனன்ட் ஸ்டாஃப் அவங்க கிடையாது, அவங்களும் அப்புறம் வந்து சிறப்பு காலமுறை ஊதிய முறையில் பணியமர்த்தப்பட்ட நபர், இவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லை அப்படின்னு தான் இருக்கு. ஓகேங்களா? எந்த ஜியோவில்? இந்த ஃபோர்த் ஜியோ படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான அரசு ஆணையின்படி காலமுறை ஊதியம்னா பெர்மனன்ட் ஸ்டாஃப், டைம் ஆஃப் ஸ்கேலும்பாங்க, டைம் ஸ்கேலும்பாங்க. ஸோ டைம் ஸ்கேலில் பெர்மனன்ட் ஸ்டாஃப், அதாவது காலமுறை ஊதிய முறையின் கீழ் பணியமர்த்தப்படாத நபர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாதுன்னு இருக்காங்க. இருந்தாலும் அந்த கிராம உதவியாளர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு கிராமத்தில் அதுதான் ரொம்ப விஏஓ கீழே உள்ள போஸ்ட்டு, கிராம உதவி அசிஸ்டண்ட், வில்லேஜ் அசிஸ்டன்ட்பாங்க, village assistant post. அந்த அவங்களுடைய வந்து டெத், அவங்க வந்து டெத் ஆகும்போது அந்த ஃபேமிலிக்கு திடீர்னு ஒரு இழப்பு வரும் இல்லையா, அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள யாருக்கு அந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா, அவங்க இப்போ இந்த மாதிரி காலமுறை ஊதியத்தில் அவங்க அப்பாயின்மெண்ட் ப பண்ணாமல் இருந்தாலும் அவங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த கம்பேஷனட் போஸ்ட் மூலமாக போஸ்டிங் வழங்கலாம் அப்படின்னு அரசு என்ன பண்ணுறாங்க, முடிவு பண்ணுறாங்க. புரிஞ்சுங்களா? இது ஒரு நல்ல ஒரு இதுதானே. அது மட்டும் இல்லாமல் இந்த டிபார்ட்மெண்ட்டில் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் வந்து ஒர்க் பண்ணி மரணம் அடைந்தால் இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கும் அவங்களுடைய வாரிசுகளுக்கும் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான அந்த ஜியோவில் சம் அந்த ஜியோ உள்ளபடி இல்லாமல் இனி வருங்காலங்களில் வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து கம்பேஷன் அக்கவுண்ட் மூலமாக அப்பாயின்மெண்ட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அவங்க வந்து காலமுறை ஊதியத்தில் ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணாமல் இருந்தாலும் அவங்களுக்கு வழங்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு இந்த அடிப்படையில் ஒரு ரெக்வஸ்ட்டாக ஒரு அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து யோசித்து இந்த மாதிரி ஒரு ஆணை வெளியிடுறாங்க. இது ஒரு நல்ல ஒரு அரசு ஆணை தான். ஓகேங்களா? இது வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் திரும்ப வருமா? ஒரு தம்பி கமெண்ட்ல கேட்டே இருப்பார், சார் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டே இருப்பார். ஸோ வில்லேஜ் அசிஸ்டன்ட் பற்றி இப்போ வெளியான ஜிஓ இது வந்து வந்து அரசு வேலைவாய்ப்புகளில் ஏற்கனவே இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி டெத் ஆனவங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த வேலையை வழங்கலாம் அப்படிங்கும்போது அவங்க காலை காலமுறை ஊதியம் டைம் ஸ்கேலில் அவங்க வாங்காட்டியும் கூட அவங்களுடைய அவங்களுடைய வாரிசுகளுக்கு வழங்கலாங்கிறாங்க. ஏன்னா ரொம்ப வந்து ரொம்ப லோயஸ்ட் போஸ்ட் வில்லேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜ் தான் ரொம்ப லோயஸ்ட் போஸ்ட்டு. ஸோ அவங்களுடைய இன்கம் வந்து அவங்க ஃபேமிலி டெவலப் ஆகணும், குரோத் ஆகணும், அவங்க வந்து எக்கனாமிக்கலாக வந்து அவங்க டெவலப் ஆகணும் தான் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஆளுக்கு இந்த போஸ்ட்டை வழங்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இதை முடிவு பண்ணுறாங்க. இதுவான ஜிஓ தான் இது. இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் பற்றி திரும்ப கால்ஃபர் வருமா, ஏற்கனவே வெளியான கால்ஃபர் படி போஸ்டிங் போடுவாங்களா அப்படின்னு எந்த அறிவிப்புமே இது வரைக்கும் வரவே இல்லை. வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி இப்போ எல்லா அறிவிப்புலாம் வெளியே வந்துச்சு. ஆனால் அதை வந்து அடுத்தவங்க கன்டினியூ பண்ணலை, அப்படி நிற்கிது. ஸோ வந்து கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோடு பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்கள். இதுதான் ஒரு டீட்டெயிலு. Thank you.